நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பல்லி நம்ம எல்லாரோட வீட்லையும் இருக்கக்கூடிய ஒரு உயிரினம். பல்லிய கடவுளின் தூதன் அப்படின்னும், கடவுள் நமக்கு சொல்ல நினைக்கிற விஷயத்த பல்லி மூலமா சொல்லுவாரு அப்படின்னு நம்முடைய புராணங்கள்ல கூறப்பட்டிருக்கு. ஆனா சில பேருக்கு இந்த பல்லிகளை பார்த்தா அருவருப்பா தோணும். அதனால வீட்டுக்குள்ளேயே அண்டை விடாம விரட்டி அடிப்பாங்க. அப்படிப்பட்ட இந்த பல்லிகளின் செயல்களுக்கு பின் பல அர்த்தங்கள் இருக்குமா? பண்டைய காலங்களில் பல்லியை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு தனி படிப்பே இருந்திருக்குன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? எல்லா உயிர்களிலும் தெய்வம் இருக்கிறது என்றனர் நம் முன்னோர்கள். இதன் அடிப்படையில் பாம்புகளுக்கும் பல்லிகளுக்கும் கூட கோவில்களில் சந்நிதி அமைச்சு வழிபட்டு வந்திருக்காங்க. பல்லி மனுஷங்க மேல விழுந்தா உடனே பஞ்சாங்கத்தையும் கேலண்டரையும் எடுத்து அதுக்கு என்ன பலன்னு உடனே பார்ப்போம். எதனால இந்த பல்லிகளுக்கு நம் ஹிந்து மதத்தில் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கறாங்க? அப்படி இந்த பல்லிக்கும் நமக்கும் என்னதான் சம்பந்தம் இருக்கு? பல்லிகளுக்கு நம்முடைய முன்னோர்கள் கோவில் கட்டி வழிபட்டு வந்திருக்காங்களே, இது எதனால? அந்த பள்ளி கோவில் எங்க இருக்குன்னு பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை இந்த ஒரு வீடியோ மூலமா நீங்க தெரிஞ்சுக்கலாம். நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். நம்ம வீட்ல எல்லாம் சில இடங்கள்ல பல்லி கத்துனா நல்லது நடக்கும்னு, சில இடங்கள்ல பல்லி கத்துனா கெட்டது நடக்கும்னு வீட்டுல உள்ள பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவில்ல தங்கப்பள்ளி வெள்ளிப்பள்ளின்னு 2 பள்ளிகளுக்கு தனி சந்நிதி இருக்கும். எதனால இந்த கோவில்ல பல்லிகளை வழிபட்டு வராங்க தெரியுமா? இதற்கு பின் ஒரு மிகப்பெரிய புராண வரலாறும் இருக்குது. முன்பொரு காலத்தில் சரஸ்வதி தேவியின் துணை இல்லாமல் பிரம்மதேவர் ஒரு யாகத்தை நடத்துவாரு. அந்த யாகத்தை தடுக்க நினைத்த சரஸ்வதி வேகவதி எனும் நதியாக பெருக்கெடுத்து ஓடுவாங்க. திருமால் அதை தடுத்து அக்னி வடிவத்தில் மாறி யாகம் நடத்த பிரம்மதேவருக்கு அருள் புரிவார். யாகத்தின் முடிவில் யாக பலனை ஏற்று கேட்ட வரத்தை கொடுப்பாரு பெருமாள். வரம் தந்த பெருமாளுக்கு வரதராஜர் என்ற பெயர் ஏற்பட்டது. வரம் அருள்பவர்களில் முதன்மையானவர் என்று இதற்கு அர்த்தம். அந்த பெருமாள் கோவில் தான் காஞ்சிபுரத்துல இருக்கு. முன்பொரு காலத்தில் கொங்கண தேசத்தில் ஸ்ருங்கிபேரர் என்பவருக்கு ஹேமன் மற்றும் சுக்லன் என்று 2 மகன்கள் இருந்திருக்காங்க. 2 பேருமே கௌதம முனிவர்கிட்ட வேதம் கற்று வந்திருக்காங்க. இவங்க 2 பேரோட தினசரி வேலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முனிவரோட பூஜைக்கு தேவையான நீரும் யாகம் செய்ய குச்சிகளும் கொண்டு வந்து கொடுக்கறது தான். ஒரு முறை பூஜைக்கு தேவையான தீர்த்தத்தை அவங்க 2 பேரும் மூடாம எடுத்து வச்சிருந்திருக்காங்க. அபிஷேக நேரம் வந்ததும் அந்த தீர்த்தத்தை குரு கையில கொடுத்திருக்காங்க. அதுக்குள்ள 2 பல்லிகள் விழுந்து கிடந்திருக்கு. இந்த அலட்சிய செயலால் கோபமடைந்த கௌதம முனிவர் அந்த சீடர்களை பல்லிகளாக மாறும்படி சபிச்சிருக்காரு. சீடர்களும் தங்களது தவறினை உணர்ந்து மன்னிக்கும்படி வேண்டியிருக்காங்க. அப்போது மனமிறங்கிய முனிவர், நீங்கள் இருவரும் வரதராஜரை நோக்கி தவம் செய்யுங்கள், அவர் உங்களை காப்பாற்றுவார், சாப விமோக்ஷனமும் கொடுப்பார் அப்படின்னு கூறியிருக்காரு.
சீடர்களும் அவ்வாறே காஞ்சிபுரம் வந்து உத்தரத்தில் தங்கி தவமிருந்து சாபம் நீங்க பெற்றிருக்காங்க. அதன் அடிப்படையில் தங்கம் மற்றும் வெள்ளியால் ஆன பல்லிகளை இந்த கோவில்ல பிரதிஷ்டை செய்து வழிபட்டு வந்திருக்காங்க. இந்த பல்லிகளை தரிசித்தால் அறியாமல் மற்றும் கவனக்குறைவாக நடந்த செயல்களால் ஏற்பட்ட பாவத்திற்கு நிவர்த்தி கிடைக்கும் என்பது ஐதீகம். 24 படிகள் ஏறி இந்த பல்லிகளையும் பெருமாளையும் பக்தர்கள் தரிசிக்க வேண்டும். மற்றொரு புராண கதை என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்திரன் சரஸ்வதி தேவியிடம் பெற்ற சாபத்தினால் யானையாக மாறியிருக்காரு. யானை வடிவில் இங்கு வந்து வரதராஜ சுவாமியை வேண்டிக் கொண்டு சாபத்திலிருந்து விடுபட்டிருக்காரு. அதே நேரத்தில் தான் இந்த 2 பல்லிகளும் முக்தி பெற்றதாக கூறப்படுது. வரதராஜ பெருமாள் கோவிலில் ஒரு தங்க சூரிய முகத்துடன் ஒரு பெரிய தங்க பல்லியும், கூரையில் சிறிய பல்லி வேலைப்பாடுகளுடன் மற்றொரு மெல்லிய சந்திர முகமும் இருக்கும். வரதராஜ சுவாமியை தரிசனம் செய்துவிட்டு கருவறையை விட்டு வெளியே செல்லும் போது சூரியன் மற்றும் சந்திரனை தொட்டு மேற்கூரையில் உள்ள இந்த பள்ளியை தொட்டு வணங்கினால் தோஷங்கள் மற்றும் தீராத நோய்கள் தீரும் என்பது நம்பிக்கை. இந்த காஞ்சிபுரம் வரதராஜரை சாதாரண கடவுள்னு மட்டும் நினைச்சிடக்கூடாது. ஒருமுறை ஆங்கிலேயர் காலத்தில் கவர்னர் ஜெனரலாக இருந்த ராபர்ட் கிளைவ் ஆற்காட்டு நவாப்பை சந்திக்க கிளம்புவாரு. வழியில் காஞ்சிபுரத்துல தங்கி இருப்பாரு. அப்போது அவர் கடுமையான வயிற்று வலியால அவதிப்படுவாரு. வரதராஜர் கோவிலில் இருந்த பட்டரின் அறிவுரையை ஏற்று பெருமாளின் தீர்த்தத்தை கிளைவ் அருந்த அவரோட வயிற்று வலி நின்றிருக்கும். நன்றியுடன் மகர கண்டிகை என்னும் ஆரத்தை பெருமாளுக்கு காணிக்கையாக்கி இருக்காரு ராபர்ட் கிளைவ். கருட சேவை மற்றும் தேர் திருவிழா ஆகிய நாட்களில் இந்த கண்டிகையை நம்ம பெருமாளோட கழுத்துல பார்க்க முடியும். பல்லி நம் உடல் மீது எங்கு விழுகிறதோ அதை பொறுத்து அது எழுப்பும் ஓசையை பொறுத்தும் தனித்தனி பலன்கள் உண்டு. பல்லிகளை குறித்து பண்டைய காலத்தில் ஒரு தனி படிப்பே இருந்திருக்கு. அதோட பேரு தான் கௌரி சாஸ்திரம். பல்லிகளுக்கு சில சக்திகள் இருப்பதால தான் காஞ்சிபுரம் வரதராஜ சுவாமி கோவில் கர்ப்பகிரகத்தின் மேல் கூரையில் தங்கம் மற்றும் வெள்ளியில் பல்லியோட உருவங்கள் இடம்பெற்றிருக்கு. அதே போல ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலிலும் பல்லியை வச்சு வணங்குறாங்க. பல்லி விழுவதால் ஏற்படும் தீமைகளுக்கு பரிகாரம் உள்ளது அப்படின்னு பழைய சாஸ்திரங்கள்ல கூறப்பட்டிருக்கு. உங்கள் உடலில் எந்த ஒரு பகுதியிலும் பல்லி விழுந்தாலும் நீங்கள் முதலில் செய்ய வேண்டியது நன்கு குளித்துவிட்டு சிவன், விஷ்ணு, விநாயகர் போன்ற ஏதாச்சும் ஒரு கோவிலுக்கு போய் அங்க இருக்க தெய்வத்தை வழிபாடு செய்யணும். அப்படி கோவிலுக்கு போக முடியாதவங்க அவங்க வீட்டிலேயே பூஜை அறையில தெய்வங்களின் படத்திற்கு முன்பாக திருவிளக்கு ஏற்றி வழிபாடு செய்வதும் நல்லது. சிவபெருமானுக்குரிய மிருத்யுஞ்சய மந்திரத்தை சொன்னாலும் பல்லி விழுந்ததால் ஏற்பட்ட தோஷங்கள் நீங்கும். சித்த வைத்தியத்தில் மருந்தாகவும் கோவில் சடங்குகளில் அபிஷேக பொருளாகவும் பசுமாட்டிலிருந்து பெறப்படும் 5 விதமான பொருட்களால் செய்யப்படும் பஞ்சகாவியாவை உண்பதால் பல்லி நம்மீது விழுந்ததால் ஏற்படும் தோஷங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. வசதி படைத்தவர்கள் கோவிலில் இருக்கும் தெய்வங்களுக்கு தங்கம் அல்லது தங்க ஆபரணங்களை தானமாக அளிப்பதாலும் பல்லி விழுந்ததால் ஏற்படும் தோஷங்கள் நீங்கும். அத்துடன் கோவில்களில் விளக்கெண்ணெய் கொண்டு விளக்குகள் ஏற்றுவதாலும் பல்லி விழுந்ததால் ஏற்படும் தோஷங்கள் நீங்கும்னு நம்முடைய புராணங்கள்ல கூறப்பட்டிருக்கு.
இதைவிட மிகச்சிறந்த பரிகாரம் என்ன அப்படின்னா காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவில்ல இருக்கக்கூடிய தங்கம் மற்றும் வெள்ளி பள்ளியை தரிசனம் செய்கிறது. அந்த பள்ளி உருவத்தோடு சூரியன் மற்றும் சந்திரனோட சித்திரத்தையும் நம்ம காண முடியும். தங்கம் மற்றும் வெள்ளியினால் செய்யப்பட்ட பள்ளி உருவத்தை தொடுவதால் நம் மீதுள்ள ராகு, கேது, சனி போன்ற கிரகங்களின் தீய தாக்கங்கள் மற்றும் வருங்காலத்தில் வரப்போகும் தோஷங்கள் அனைத்தையும் நீங்கக்கூடிய சக்தி இந்த தங்க மற்றும் வெள்ளி பள்ளிகளுக்கு உண்டு. அடுத்து நம்முடைய உடலில் பல்லி எந்த பகுதியில் விழுந்தால் அதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்க்கலாம். பல்லி நம்முடைய தலையில் விழுந்தால் உங்களுக்கு வர இருக்கும் கெட்ட சகுனத்தை குறிக்குது அப்படின்னும், உங்களுடைய கெட்ட நேரத்தை சமாளிக்க பல்லி உங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்குது அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும். நெற்றி பகுதியில் பல்லி விழுவது நல்ல சகுனமா பார்க்கப்படுது. நெற்றியின் இடது பகுதியில் விழுந்தால் கீர்த்தி கிட்டும் என்றும், வலது நெற்றியில் விழுந்தால் லட்சுமி கடாட்சம் ஏற்படும் அப்படின்னு சாஸ்திரங்கள்ல கூறப்பட்டிருக்கு. பல்லி தலையில் விழாமல் தலை முடியில் மட்டும் பட்டு விழுவதால் ஏதேனும் ஒரு வகை நன்மை நிகழும் அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. பல்லி நம்முடைய முகத்தில் விழுந்தால் அவர்கள் வீட்டிற்கு உறவினர்களின் வருகை இருக்கும் அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. புருவத்தில் பல்லி விழுந்தால் ராஜ பதவி எனும் உயர் பதவியில் உள்ளவர்களிடமிருந்து உதவி கிடைக்கும். அதுவே கண்கள் அல்லது கன்னங்களின் மீது பல்லி விழுந்தால் ஏதேனும் ஒரு காரணத்திற்காக நீங்க தண்டிக்கப்பட போறீங்க அப்படிங்கிறது அர்த்தமா. நம்முடைய உடலின் இடது கை அல்லது இடது காலில் பல்லி விழுந்தால் அன்றைய தினம் முழுவதும் மிகுந்த மகிழ்ச்சி கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். நம் உடலின் வலது கை அல்லது வலது காலில் பல்லி விழுந்தால் அன்றைய தினம் உடல் நல பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளது அப்படின்னு அர்த்தம். பாதத்தில் பல்லி விழுந்தால் வரும் காலத்தில் நீங்கள் வெளிநாடு பயணம் செல்ல வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். தொப்புள் பகுதியில் பல்லி விழுந்தால் மிகவும் விலை மதிப்புமிக்க பொருட்களான தங்கம், வைரம், வைடூரியம், ரத்தினம் போன்ற பொருட்கள் வாங்கும் வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். பல்லி வலது காலில் உள்ள பாதத்தில் ஏறினால் ஆரோக்கியம் தொடர்பான செயல்பாடுகளில் கவனம் வேண்டும் அப்படின்னு அர்த்தம். இடது காலில் பல்லி ஏறினால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும் என்பதை குறிக்குது. தொடைப்பகுதியில் பல்லி விழுந்தால் அவர்களுடைய பெற்றோருக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும் செயலை செய்ய போறீங்க அப்படிங்கறத உணர்த்துது. வலது மார்பின் மீது பல்லி விழுந்தால் லாபம் கிடைக்கப்பெறும். இடது மார்பின் மீது பல்லி விழுந்தால் அவர்களுக்கு சுகம் கிடைக்கப்பெறும். இடது பக்க கழுத்து பகுதியில் பல்லி விழுந்தால் காரிய வெற்றி உண்டாகும். வலது கழுத்தில் பல்லி விழுந்தால் அடுத்தவருடன் பகை உண்டாகும். இயற்கை என்பது இறைவனால் மனிதர்களுக்கு கிடைத்த ஒரு வரம். இயற்கையா எவ்வளவோ செடி கொடிகள் தோன்றுது. அதே போலதான் நம்மை சுற்றி பூச்சிகள், பறவைகள், விலங்குகள்னு இப்படி பல உயிரினங்களும் சுற்றி திரிகின்றன. இதுவும் இயற்கையோட அதிசயங்களில் ஒன்றுதான். இந்த உயிரினங்கள் சில சமயங்களில் நம்மளோட வீடு தேடி வரும். எதிர்காலத்தில் வரப்போவதை முன்கூட்டியே அறியும் ஆற்றல் உள்ளதால் அதனை உங்களுக்கு உணர்த்துவதற்காகவே சில உயிரினங்கள் நம்மளோட வீட்டுக்குள்ள வரும்.
இப்படி வீட்டிற்குள் வரும் சில இயற்கை உயிரினங்களின் மூலம் அதிர்ஷ்டம் ஏற்படும். வேறு சில உயிரினங்கள் மூலம் உங்களுக்கு துரதிர்ஷ்டமும் உருவாகும். வீட்டில் தெய்வ சக்தி நிறைந்திருந்தால் அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு நன்மையே அதிகமாக நடக்கும். வீட்டில் உள்ளவங்களை எந்த ஒரு தீய சக்தியும் நெருங்காது. இந்த வீடியோ மூலமா எந்த உயிரினம் நம்ம வீட்டுக்குள்ள வந்தா நன்மை ஏற்படும், வீட்டிற்குள் வரக்கூடாத துரதிர்ஷ்டம் நிறைந்த உயிரினங்கள் என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸ்கிப் பண்ணாம வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. முதலில் அதிர்ஷ்டம் உண்டாகும் உயிரினங்கள் என்னன்னு பார்க்கலாம். சிட்டுக்குருவி. இந்த சிட்டுக்குருவிகள் வீட்டுக்குள்ள எப்பவாச்சும் தான் நுழையும். அப்படி சிட்டுக்குருவிகள் நம்ம வீட்டுக்குள்ள வரும்போது அதை விரட்டி விட்டுறது நல்லது கிடையாது. இந்த சிட்டுக்குருவிகள் வீட்டிற்குள் நுழைவதால் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தான் கொண்டு வரும். ஆனா ஆந்தை வீட்டுக்குள்ள நுழையும் பொழுது எல்லாருமே ஒருவித பயத்தோட தான் ஆந்தையை பார்ப்போம். ஆனால் ஆந்தை லக்ஷ்மி தேவியின் அருகில் இருக்கும் ஒரு உயிரினம்தான். வட மாநிலங்களில் உள்ள லக்ஷ்மி தேவியின் வாகனமாகவும் ஆந்தை இருக்குது. இந்த ஆந்தை வீட்டிற்குள் நுழைந்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தான் ஏற்படுது. அதனால ஆந்தையையும் சிட்டுக்குருவியையும் பார்த்து எப்பவுமே நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒவ்வொரு பறவைகளுக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்கும். அதிலும் குறிப்பாக ஒரு சில பறவைகளுக்கு மனிதனுக்கு வரும் ஆபத்தை முன்கூட்டியே உணரக்கூடிய ஆற்றலும் இருக்கும். அதிலும் குறிப்பாக காக்கைகள் நமக்கு உணர்த்தும் அறிகுறிகள் ரொம்பவே முக்கியமானது. இந்து மத சாஸ்திரத்தின்படி காக்கைகளை பித்ருக்களுக்கு உதாரணமா கூறுவோம். நம்முடைய உயிரை எடுப்பதும் தவறுக்கான தக்க தண்டனைகளை கொடுப்பதும் சனீஸ்வர பகவானோட கடமையா இருக்குது. அவருடைய வாகனமாக இருக்கும் காக்கைக்கு மட்டும்தான் அனைத்து விதமான உணவுகளையும் உண்ணும் வரம் கிடைச்சிருக்கு. காகம் அசைவத்தையும் உண்ணும், சைவத்தையும் சாப்பிடும். அதே போல சமைத்த உணவுகளா இருந்தாலும் சாப்பிடும், சமைக்காத உணவுகளா இருந்தாலும் தானியங்கள், பழங்கள்னு எல்லா வகையான உணவுகளையும் இந்த காகங்கள் சாப்பிடும். இறந்து போன நம்முடைய முன்னோர்கள் எதை அதிகமாக விரும்பி சாப்பிட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை காகங்களுக்கு வைக்கிறது ரொம்பவே நல்லது. திடீர்னு நம்ம மேல காகம் எச்சமிடுவதும் தலையில் தட்டுறதும் தலையில கொத்திட்டு போறது போன்ற விஷயங்கள் நமக்கு நடந்துச்சுன்னா, காகம் அப்படி செஞ்சா அது நம்ம முன்னோர்களின் ரூபமாக காக்கையை நம்ம பார்க்கறதால காகத்தின் மூலம் நமக்கு எந்த ஒரு கெடுதலும் ஏற்படாது. நமக்கு வர இருக்கும் சில ஆபத்துகளை உணர்த்துவதற்காகவே காகங்கள் அப்படி முன்னெச்சரிக்கை செய்யுதுன்னு சாஸ்திரங்கள்ல கூறப்பட்டிருக்கு. இப்போ நம்ம எங்கேயாச்சும் அவசரமா வெளியில கிளம்பிட்டு இருக்கும் போது திடீர்னு காகம் நம் மீது எச்சமிட்டால் நமக்கு வரப்போற ஏதோ ஒரு ஆபத்தை தடுத்து நிறுத்துறதுக்காக தான் காகங்கள் இப்படி செய்யுதுன்னு நம்ம எடுத்துக்கணும். நம்ம அந்த காகம் எச்சத்தை கழுவி சுத்தம் செய்யும் அந்த சில நிமிடங்களில் நமக்கு வரக்கூடிய மிகப்பெரிய ஆபத்து நம்மளை விட்டு கண்டிப்பா நீங்கி போகும். நமக்கு நடக்கக்கூடிய விபத்து அல்லது வேறு சில பிரச்சனைகள்ல இருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்காக தான் காக்கைகள் முன்னெச்சரிக்கை செய்யறதா நம்ம எடுத்துக்கணும். காகம் உங்களை எப்பயாச்சும் தலையில தட்டினாலோ அல்லது கொத்தினாலோ அல்லது பக்கத்துல எங்கேயாச்சும் கூடு கட்டி இருக்கதான்னு பாருங்க. கூட்டில் இருக்கும் தன்னுடைய குஞ்சுகளை பாதுகாக்க தான் காகங்கள் இப்படியெல்லாம் செய்யும். அப்படி இல்லாம சாதாரணமா உங்க மேல அப்படி குத்துனுச்சுன்னா உங்களுக்கு வர இருக்கும் ஆபத்தை காகங்கள் உணர்த்துகிறது அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும்.
காகங்கள் நம்ம தலையில தட்டினாலோ அல்லது நம்ம மேல குத்துனாலோ கொஞ்ச நேரம் அந்த இடத்துல உட்காந்துட்டு அதுக்கப்புறமா வெளியில போறது நல்லது. குடும்பத்துல இருக்க ஒருத்தரை கூட விடாம ஒரு காகம் அடிக்கடி குத்திட்டே இருக்குது அப்படின்னா உங்களுடைய குடும்ப ஜாதகத்தை எடுத்து பார்த்து ஜோசியர்கிட்ட காமிச்சு பரிகாரம் செஞ்சுக்கோங்க. இதனால உங்க வீட்டுல ஏற்படவிருக்கும் திடீர் மரணங்கள் தடுக்கப்படும். காகம் இல்லாம வேற எந்த பறவையா இருந்தாலும் திக்கு தெரியாம திடீர்னு உங்க வீட்டுக்குள்ள வந்து உங்களை அடிக்கடி தொந்தரவு செஞ்சுட்டு இருக்கு அப்படின்னா அந்த பறவைகளும் உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்தை தான் குறிக்கும். அந்த வீட்டுல ஏதாவது ஒரு துர்சம்பவங்கள் நிகழ இருப்பதை தான் இந்த நிகழ்ச்சி உணர்த்தும். அப்படி வீட்டுக்குள்ள வர பறவைகள் வெள்ளை நிறத்தில் இருந்தால் உங்களுக்கு நன்மையே நடக்கும். மற்றபடி அடர் நிறங்களில் இருந்தால் வீட்டை சுற்றி தீய சக்திகள் இருப்பதை தான் இந்த பறவைகள் குறிக்கும். இதுக்கு பரிகாரங்கள் செஞ்சுட்டா எந்தவித பிரச்சனையும் இருக்காது. இது போல பறவைகள் மூலம் உங்களுக்கு ஏதாவது வித்தியாசமான நிகழ்வுகள் நடந்தால் அது நல்லதுக்கு தானே எடுத்துக்கோங்க. பயப்படுற மாதிரி ஒண்ணுமே கிடையாது. ஒரு 5 நிமிஷம் எங்கேயாச்சும் உட்காந்து தண்ணி குடிச்சிட்டு அடுத்த வேலையை பார்க்க தொடங்குங்க. இதனால உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்துகள் நீங்கும். பறவைகள் மட்டும் இல்லாம சில சமயங்களில் விலங்குகளும் நமக்கு இந்த அறிகுறிகளை உணர்த்தும். உங்களால முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி உங்களுக்கு தொந்தரவு செய்யற பறவைகளுக்கோ விலங்குகளுக்கோ சிறிது தண்ணீரும் உணவுப் பொருளும் கொடுத்து பாருங்க, நல்லதே நடக்கும். அடுத்ததா பொன்வண்டு, வண்ணத்து பூச்சி, கிளி, குளவி, தட்டான்லாம் வீட்டுக்குள்ள நுழையிறதன் மூலமா உங்களுக்கு அதிர்ஷ்டம் தான் வந்தடையும். ஒரு சிலர் பல்லியை பார்த்தாலே அடிச்சு கொன்றுவாங்க. ஆனால் பல்லிகள் வீட்டுக்குள்ள இருக்கதால அந்த வீட்டுல மகாலட்சுமி அம்சம் நிறைஞ்சிருக்கும். வீட்டுல ஒரு பல்லி கூட இல்லை அப்படின்னா உங்க வீட்டுல பணம் கரைந்து கொண்டே போக போகிறதுன்னு அர்த்தம். வீட்டுல இருக்க பீரோலுக்கு பின்னாடி பல்லி இருந்தா உங்களுக்கு செல்வம் வந்து சேரப்போகிறதுன்னு அர்த்தமா. புறா உங்க வீட்டுக்குள்ள வந்தா உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாகுமா. அதனால பறவை இனங்களை உங்கள் வீட்டிற்குள் வரவழைக்க தினமும் தானியங்களும் தண்ணீரும் கொடுப்பதை வழக்கமா வச்சுக்கோங்க. அடுத்ததா துரதிர்ஷ்டம் உண்டாகும் உயிரினங்கள் என்னென்னு பார்க்கலாம். பாம்பு, பூரான், தேள் போன்ற விஷத்தன்மை உடைய பூச்சிகள் உங்க வீட்டுக்குள்ள நுழைறதால உங்களுக்கு துரதிர்ஷ்டம் தான் உண்டாகும். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு தீமை நடக்க போகுது அப்படிங்கிறத சுட்டி காட்டுறதுக்காக தான் இந்த மாதிரியான உயிரினங்கள் உங்க வீட்டுக்குள்ள வரும். குரங்கு உங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சா உங்களுக்கு தீமை தரக்கூடிய எதிரிகள் உங்க வீட்டுக்கு பக்கத்துலயோ இல்ல உங்க வீட்டுக்குள்ளேயோ வரப்போறாங்க அப்படின்னு அர்த்தம். ஆமைகள் வீட்டிற்குள் நுழைவதை துரதிர்ஷ்டம் உண்டாக்கும். அதே மாதிரி கரையான் வீட்டுக்குள்ள நுழைஞ்சாலும் துரதிர்ஷ்டம் தான். உங்களோட செல்வ நிலை குறைந்து தொழிலில் நஷ்டம், பணப்பிரச்சனை உண்டாகும்னு சாஸ்திரங்களில் கூறப்பட்டிருக்கு. அதாவது கெட்ட சகுனத்தை உணர்த்தக்கூடிய அறிகுறிகள் என்னென்ன? நம்முடைய வீட்டிற்குள் விஷ ஜந்துக்கள் வருது அப்படின்னாலே அந்த வீட்டுக்கு ஏதோ ஒரு கஷ்டம் வரப்போகுதுன்னு தான் அர்த்தம். விஷ ஜந்துக்கள் அப்படின்னா முதலில் இருப்பது பாம்பு. குடும்பம் நடத்திட்டு இருக்க வீட்டுக்குள்ள பாம்பு நுழைவது அவ்வளவு சரியான சகுனம் கிடையாது. இதுவும் ஒரு துரதிர்ஷ்டம் தான்.
அடுத்ததா கருவண்டு. கருவண்டு ஒரு வீட்டுக்குள்ள அடிக்கடி வாசல் வழியா நுழைய பாக்குது அப்படின்னா அதுவும் ஒரு சரியான சகுனம் கிடையாது. இந்த கருவண்டு மூலம் நம்முடைய வீட்டிற்கு யாரேனும் செய்வினை செஞ்சிருக்காங்க, இல்ல செய்வினை செஞ்சு அனுப்புறதுக்கு கூட வாய்ப்பு உள்ளதா சாஸ்திரங்களில் கூறப்பட்டிருக்கு. அடுத்தபடியா இந்த லிஸ்ட்ல இருக்குது வவ்வால். வீட்டுக்குள்ள வவ்வால் வரவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுவும் ரத்த காயத்தோட வவ்வால் நம்ம வீட்டுக்குள்ள வந்து விழுது அப்படின்னா நமக்கு ஏதோ ஒரு கெடுதலை கொண்டு வந்து சேர்க்க போகுதுன்னு தான் அர்த்தம். வவ்வால் வந்தால் அதை வீட்டுக்குள்ள நுழைய விடாம பாத்துக்கோங்க. வீட்டுக்குள்ள நுழையிறதுக்கு இருக்கக்கூடிய வழியை அடைச்சிட்டு பொழுது சாய்ந்த பின்பு அடைத்து வைப்பதுதான் நல்லது. வவ்வால் நுழையும் போது எதிர்மறை ஆற்றலையும் சேர்த்தே நம்ம வீட்டுக்குள்ள எடுத்துட்டு வரும். அதுலயும் பகல் நேரங்கள்ல வவ்வால் நடமாட்டம் துரதிருஷ்டமானதா கருதப்படுது. வவ்வால் இறப்பையும் எதிர்மறை ஆற்றலையும் தான் கொடுக்கும். அது மட்டும் இல்லாம பொருளாதார இழப்பையும் வவ்வால் வீட்டுக்குள்ள நுழைஞ்சா சந்திக்க நேரிடும்னு கூறப்பட்டிருக்கு. வீட்டுக்குள்ள கருப்பு பூனைகள் நுழைவதும் தங்குவதும் அபசகுணமா பார்க்கப்படுது. இது பிளாக் மேஜிக்கோட ஒரு அடையாளம்னு சொல்லுவாங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல பூனை தங்கி இருந்தாலோ இல்ல வீட்டுக்குள்ள அடிக்கடி இந்த கருப்பு நிற பூனை வந்தாலும் இது கெட்ட சக்தியோட சகுனமா தான் பார்க்கப்படுது. கொல்லப்புறத்துல உள்ள இடத்துல வவ்வால் வந்து தங்குதுன்னா அதை தடுக்கிறதுக்கு என்ன வழி இருக்குன்னு பாருங்க. வீட்டோட கொல்லப்புறத்துல வவ்வால் வாசம் செய்வது அவ்வளவு சரியான விஷயம் கிடையாது. வவ்வால் வந்துருச்சு, ரத்தத்தோட வந்து விழுந்துடுச்சு, என்ன செய்யறது அப்படின்னா உடனே பயப்பட வேணாம். வவ்வாலை அந்த இடத்துல இருந்து அகற்றிட்டு வவ்வால் விழுந்த இடத்தை சுத்தம் செய்து கழுவி விட்டு அந்த இடத்துல மஞ்சள் நீர் கலந்த தண்ணீர் இல்லைன்னா கோமியத்தை தெளிச்சு அந்த இடத்த சுத்தம் பண்ணுங்க. மாதிரி தொடர்ந்து உங்க வீட்டுக்குள்ள துரதிருஷ்டம் தரக்கூடிய உயிரினங்கள் நுழைஞ்சுது அப்படின்னா உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களோட ஜாதகத்தை எடுத்துட்டு போய் குடும்ப ஜோசியர்கிட்ட காமிச்சு உங்க வீட்டுல நடந்த இந்த சம்பவத்தை சொல்லி ஜாதகம் பாருங்க. யாருக்காச்சும் ஏதாவது பரிகாரம் செய்யணும் அப்படின்னு சொன்னா அந்த பரிகாரத்தை உடனடியா செஞ்சு முடிச்சிருங்க. குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வாங்க, குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. குடும்பத்துல இருக்கவங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வரக்கூடாது அப்படின்னு நினைச்சு மனதார பிரார்த்தனை செய்யுங்க. வரக்கூடிய அந்த கஷ்டத்தை அந்த குலதெய்வமே தடுத்து நிறுத்திடும். முன்கூட்டியே நமக்கு நடக்கக்கூடிய தீங்கினை சொல்லக்கூடிய ஒரு உயிரினம்தான் வவ்வால். எந்த ஒரு உயிரினம் உங்க வீட்டுக்குள்ள வந்தாலும் அந்த உயிரினத்தால நன்மை ஏற்படுமா இல்ல தீமை ஏற்படுமான்னு உடனடியா தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டத்தை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான பரிகாரங்களை நம்ம செஞ்சுக்கிட்டா பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த வீடியோல எதனால பள்ளிய கடவுளின் தூதன் அப்படின்னும் கடவுளின் செய்தியாளன் அப்படின்னும் நம்முடைய புராணங்கள் தெரிவிக்குது, பள்ளிகளுக்கு அமைக்கப்பட்ட கோவில் எங்க இருக்கு, அந்த கோவிலோட புராண வரலாறு என்ன அப்படின்னும், பல்லி நம் உடலில் விழுந்தால் என்ன பலன், அதற்கு என்ன அர்த்தம்னு பலவிதமான தகவல்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நீங்க நினைச்சா உங்க நண்பர்கள் கூட ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இதே போன்று மேலும் பல ஆச்சரியமூட்டும் ஆன்மீக தகவல்களை நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா உடனே நம்ம TN trend YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு மெம்பரா ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல அப்லோட் பண்ற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்கெல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். மீண்டும் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறோம். இப்படிக்கு TN trend admin Karthik, voice artist Swathi. நன்றி, வணக்கம்.